என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயல் கொண்டது. உதயம் என்பதிலே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்பப் போகும் நேரம் வந்துவிட்டது. பறவைகள் எல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அந்த பறவையைப் போல் இரவெல்லாம் நிம்மதி இல்லாமல், உறக்கம் இல்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாய் விடியப் போகின்றது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என் குழந்தையான நீ எதற்கும் கலங்காதே. உன்னில் எல்லாம் வல்ல எனதருள் எம்பிரான் சிவன் அருளால் நீ நன்றாக செழிப்பாக வாழ்வாய் தங்கமே. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். நினைவில் வைத்துக்கொள், சந்தோஷம் இல்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது. பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது. தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது. அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். என் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழும். உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினார், ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டார். கெட்டவர்களுடன் பழகினார், ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டார். ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடன் இருக்கின்றேன். நம்பி முன் செல். துணையாக உன் சாயி வருகின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகிறது. உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கப் போகின்றேன். நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயம் தங்கமே. கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுகோல், நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் saiappa நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் ஆக்குவேன். கலங்காதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படிகளாக மாறும் தங்கமே. இந்த வியாழனில் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கப் போகின்றது. கலங்காதே.
உன் துன்பத்திற்கு கடைசி நாள் என்று. தீர்வு கிடைக்கப் பெறாத சில விஷயங்களுக்கான தீர்வுகளை பெறும் பொருட்டு தொடர்ந்து அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பவர்களின் மனநிலையானது சில காலகட்டத்திற்கு பிறகு மிகுந்த அழுத்தத்திற்கு உட்படுகின்றது. இந்த நிலையானது தொடர்ந்து நீடிக்கும் போது இதற்கு ஆளானவர்கள் சமுதாயத்திற்கு பொருத்தமில்லாத இயல்பு நடத்தை உடையவர்களாக மாறிவிடுகின்றனர். அப்பா துணை நிற்பேன். உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன் குழந்தையே. ஏன் குழந்தையை இப்படி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றா? இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். நான் உடனிருந்து உனக்கு நன்மையை மட்டுமே செய்து தருவேன். மனதில் வைத்துக்கொள். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற என் உயிரை கூட நான் கொடுப்பேன். அதுபோல் என் வார்த்தையில் ஒருபோதும் பொய்மை கலந்திருக்காது. உன் வார்த்தைகள் புரியாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் நான் சேர்ப்பேன் தங்கமே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் saiappa நான் துணையாக இருப்பேன். என் அன்பும் ஆசியும் என் செல்ல குழந்தையாகிய உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம். நல்லதே நடக்கும். நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். அன்பு குழந்தையே, நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு. உன் வார்த்தையினை பொறுத்துத்தான் நீ மதிக்கப்படுவாய். சிந்தித்து அளவாக பேசு. பேசாத வார்த்தைக்குத்தான் மதிப்பு அதிகம் குழந்தையே. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி ஆனந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. உனக்கு வழி சொல்ல உன் saiappa நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. அருகில் வா தங்கமே. உனக்கான கஷ்டத்தை நான் நிவர்த்தி செய்கின்றேன். அனைத்தும் மாறப்போகின்றது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. உனக்கான வெற்றி நிச்சயம் தங்கமே. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன். எதையும் கண்டு கலங்காதே. அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே. மாயை மிகவும் பலமானது, ஆனால் இறைநாமமும் அதைவிட சக்தி வாய்ந்தது.
இறை நாமம் ஒன்றே உய்யும் வழி. மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இங்கில்லை குழந்தையே. செல்வங்கள் எவ்வளவு நிறைந்தாலும் உன் மனம் அமைதி அடையாது. செல்வத்தை விட நல்ல அன்பை நினைத்தாலே அதுவே பெரிய செல்வமாக நாம் காண்போம். உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனை வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனை வரலாம். ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளை தகர்த்து உரியவரிடமே வந்து சேரும். அதுவே அன்பின் சாராம்சமாகும். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது குழந்தையே. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டுத் தரப்போகின்றேன். உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. எதற்காக இந்த வீண் குழப்பம்? உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன். கவலை வேண்டாம் தங்கமே, பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். தற்போது இருக்கும் நிலை மாறும். நீ என் மீது கவனத்தை செலுத்து. நான் உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. கூடிய சபையில் உன்னை குறை கூர்ந்தாலும் கவலை கொள்ளாதே. கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் என்று மங்கி விடுவதில்லை குழந்தையே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். முயற்சியை மட்டும் கைவிடாதே. நீ அதிசயத்தை அனுபவிக்கக்கூடிய தருணம் இதுவாக கூட இருக்கலாம். திறமை என்பது என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது. எனவே அதை அடக்கத்துடன் வைத்திரு. புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது. அதற்கு எப்போதும் நன்றியுடன் இரு. அகம்பாவம் என்பது உனக்கு நீயே கொடுத்து கொண்டது. எச்சரிக்கையுடன் இரு. என் தங்கமே, தங்கள் கனவுகளை தியாகம் செய்பவர்களையும் உங்கள் வெற்றிக்காக காத்திருப்பவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அது கடவுளை பிரியப்படுத்தாது. உங்கள் கடந்த பிறவியின் நல்ல கர்மாவின் காரணமாக நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றீர்கள். அதனால்தான் ஒவ்வொரு நபரும் உங்களிடம் உள்ள நபரை அல்லது நபர்களை பெறாமல் போகலாம். அதனால் நீங்கள் அந்த நபரிடம் இருந்து என்னுடைய பல ஆசிர்வாதங்களை பெற்றுள்ளீர்கள்.
கர்மாவை நினைத்து பாருங்கள். ஏனென்றால் கர்மா உங்களை விட்டு விலகாது. உங்கள் கடந்த பிறவியின் கர்மாவின் தடைகளால் நீங்கள் அவதிப்படுகின்றீர்கள். இந்த பிறவியில் நல்ல செயல்களை செய்யுங்கள், முக்தி கிடைக்கும். கர்மாவும் உங்களை விட்டு விலகிப் போகும். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். என் தங்கமே, நிதானத்துடன் பொறுமையும் கொண்டிருந்தால் உனது துன்பத்தை சுலபமாக கடந்து செல்வார். நம்பிக்கைக்குள் துணையாக நான் இருக்கின்றேன். எந்த தடவையும் அதைத்தான் சொல்லப் போகின்றேன். நான்கு பேர் குறை சொன்னால் உன்னிடம் குறை இருக்கின்றதென்று அர்த்தம் இல்லை. அந்த நான்கு பேருக்கு வேறு வேலை இல்லை என்று தான் அர்த்தம். உன் வேலையும் உன் திறமை மீதும் உனக்கு நம்பிக்கை இருந்தால் போதும். எனக்கு தெரியும் எதெல்லாம் எப்போது நடக்கும் என்று. அடுத்தவன் வார்த்தைக்கெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்காதே குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதற்காக கலங்கி நிற்கின்றா? அறிவு என்னமோ எல்லோருக்கும் பொதுத்தான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதே பலனாக கிடைக்கின்றது. உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அது அறிவியலாகின்றது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகின்றது. உன் அறிவால் உன்னை தேடும் போது அது ஆன்மீகமாகின்றது. சிறந்த செயல்களே சிறப்பான பலன்களை பெற்றுத் தருகின்றன. வாய் திறந்து கேட்டுவிட்டு எனக்கு தகுதி இல்லையோ என குழம்பாதே. தகுதி இருப்பதால் தான் கேட்கவே வைத்தேன். தப்பாமல் தருவேன். என் வைரமே, நீ உன் பிரார்த்தனைகளை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும். கலங்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து அழும்போது அது அவர்கள் கர்மாவினால் நிகழ்ந்தது என்றுணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை எந்த ஒரு தீங்கும் நடக்காது. என்னால் உனது கைகளும் கால்களும் பலப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் பலனை எதிர்பாராமல் உதவி செய். உன்மேல் பொறாமை உள்ளவர்களையும் விரோதமாக பேசி திருபவர்களையும் பார்த்து பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.